Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய வேத சிந்தையில லூக்காவுடைய சுவிசேஷக புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். பின்பு சமாரியன் ஒருவன் பிரயாணமாய் வருகையில் அவனை கண்டு மனதுருகி, முப்பத்தி நாலுல கிட்ட வந்து அவனை அவனுடைய காயங்களில் எண்ணெயும் திராட்சரசமும் வார்த்து காயங்களை கட்டி அவனை தன் சுய வாகனத்தின் மேல் ஏற்றி சத்திரத்துக்கு கொண்டு போய் அவனை பராமரித்தான். ஆமென், லேலுயா. தேவனுடைய வார்த்தையில இங்க சொல்லப்படும் ஒரு சமாரியன், அந்த இடத்துல ஒருவன் பார்த்தீங்கன்னா குத்துயிரும் கொலையுருமாக ஒரு கள்ளன் திருடர்கள் வந்து அடிச்சு போட்டு போயிடுறாங்க. அந்த வழியில கிடக்குறான். அந்த வழியில போகிற லேவியர்களாகட்டும், நல்ல நல்ல கர்த்தருடைய பிள்ளைகளாகட்டும் எல்லாம் போய்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் பார்த்துட்டு குத்துயிரும் கொலையுருமா இருக்கிற விட்டுட்டு தள்ளி தள்ளி போயிடுறாங்க. அவனுக்கு உதவி செய்வார் ஒருவனும் இல்லை. அந்த வழியாய் ஒரு சமாரியன், அதாவது தேவனை தெரியாதவன், தேவனையோட வழக்கத்தில் இல்லாதவன் ஒருவன், அந்த வேதத்தை அறியாத ஒருவன் அந்த வழியாய் போன உடனே அவன் மேல மனதுருகி, இப்படி அடிச்சு போட்டிருக்காங்களே அப்படின்னு மனதுருகி அவனுடைய காயங்களை கட்டி அவனுக்கு தண்ணீர் திராட்சரசம்லாம் கொடுத்து குடிக்க கொடுத்து அவனோட சொந்த வாகனத்துல ஏற்றி கொண்டு சத்திரத்தில் கொண்டு போய் பராமரிக்கிறான். பராமரிச்சதும் இல்லாம அவன் காயங்களை ஆறி இந்த சத்திரக்காரன் சொல்றான், பணத்தை தன்னுடைய பணம் சொந்த பணத்தை கொடுத்து இவனை பார்த்துக்குங்க, இன்னும் அதிகமா ஏதாச்சும் சரி செலவு பண்ணீங்கன்னா நான் வந்து கொடுக்குறேன், வியாபாரத்துக்கு போயிட்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்றான். இந்த மன இரக்கத்தையும் இந்த குணத்தை தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவான தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். இந்த தினத்துல யார் அப்படி இருக்காங்க? எங்காவது ஆக்சிடென்ட் ஆகி இருக்குன்னா அதெல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது, அப்படியே விட்டுட்டு போயிட்டே இருக்கிறோம். நமக்கு எதுக்குங்க போலீஸ் ப்ராப்ளங்க, நமக்கு எதுக்குங்க? ஒரு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி இந்த இடத்துல இப்படி இருக்குதுங்க வாங்கன்னு கூப்பிட்டு அவங்க ஏற்றி விடுறதுனால ஒரு தவறும் நமக்கு இல்லை, நமக்கு இதை விட முக்கியமான வேலைகள்லாம் இருக்குதுன்னு ஒரு ஜீவன் போற அளவுக்கு அடிச்சு போட்டு கிடக்கிற இடத்துல அதை பார்க்காம நம்ம வாட்டுக்கு போகிறோமே, இது இயேசுநாதருக்கு பிடிக்குமாங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. நான் இயேசு கிறிஸ்துவோடைய பிள்ளைகள், நான் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையின்படி ஜீவிக்கிறவர்கள், அவர் சொல்லுகிறபடியெல்லாம் வாழ்கிறோம்னு நம்ம என்னைக்கா தான தர்மங்கள் கொடுத்துருக்கிறோமா? ஏதாவது ஒரு பிச்சைக்காரங்களுக்கு கொடுப்போம், அதை சொல்லல ஆண்டவர். இல்ல உங்களை கேட்கிற எவனும் அவங்ககிட்ட உங்ககிட்ட என்ன இருக்குதோ அதை கொடுத்து அவனை பராமரிச்சுக்கோ. அதே மாதிரி குத்துயிரும் கொலையுருமாய் போகிற வாகனம் நீங்க போகிற வழியில யாராவது கிடந்தா அதை ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணி உன்னால முடிந்த உதவிகளை செய்யலாமே. லேலுமையா. இதெல்லாம் நம்ம செய்யறது கிடையாதுங்க. நம்ம கார்ல போறோம், நம்ம வண்டியில போறோம், பஸ்ல போறோம், எல்லாரும் நம்ம போறோம். நம்ம குடும்பத்தை பார்க்கிறோம். மற்ற குடும்பத்தை என்ன ஆனாலும் ஏன்னு கண்டுப்பாரு இல்லை. அதுக்காக கர்த்தர் ஊழியத்துக்கு நம்மளை அழைக்கல, அதுக்காக தேவ பிள்ளைகளை உங்களை அழைத்து உட்கார வைக்கல. தேவன் உங்களை ரட்சித்தது இந்த உலகத்துல தேவனுடைய அன்பை உங்கள் மூலமாய் வெளிக்காட்டுவதற்காகத்தான் உங்களை ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறார். ஆனா நாம எல்லாம் நாம உலகத்தால் வாழ்றதோட மோசமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். உலகத்தான் கூட கடவுளுக்கு பயந்து பயபக்தியோடு இருக்கிறான். நம்ம கிட்ட அந்த பயபக்தியை பார்க்க முடிய மாட்டேங்குது. அதனால நான் உங்களை குறை சொல்லல, நம்மளை நாம் மாத்திக்கொண்டு இந்த சமாரியனை போல குணமுள்ளவர்களாய் நாம் இருப்போமானால் கர்த்தர் நம்மை கொண்டு எல்லாரிடத்திலும் மெச்சிக்கொள்கிறவர்களாய் இருப்பார். நம்மை அன்பு பாராட்டி நம்ம ஆசீர்வதிப்பதில் ஒன்றும் குறைவுபடாமல் வாழ்ந்திருப்போம். இந்த வேத சிந்தை உங்களுக்கெல்லாம் பிரியமா இருக்குன்னு நம்புகிறேன். God bless.